ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ஸ்ரீ ஸ்ரீ அல்லிராணி பராக் பராக் பராக்.
சேனாதிபதி செங்கமலம், ஈரேழு லோகமும் புகழ் பெற்று ஆண்வாடையே இல்லாமல் இந்த மதுராபுரியை ஆண்டு கொண்டிருக்கிற அல்லிராணியாகிய நான் கானகத்திலே வேட்டையாடி விட்டு களைப்பாக தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, யாரடி என்னை தொட்டவன், தீயை போல் என்னை சுட்டவன், ஓசையின்றி வந்து தாலி ஒன்றை கட்டி ஓடிவிட்ட கள்வன் யாரடி, யாரடி என்னை தொட்டவன்?
மகாராணி,
யாரா அவன்? ஒரு ஆணழகன், கட்டழகன், மெட்டழகன், நட்டழகன், வீரன், வில்லன், விஜயன்.
இதற்கு மேல் வர்ணிக்காதே. அர்ஜுனனா?
ஆமா.
சேனாதிபதி செங்கமலம், அவனை சங்கிலியால் பிணைத்து இழுத்து வாருங்களின் சபைக்கு.
மகாராணி,
அர்ஜுனா, உன்னை எதற்காக அழைத்து வர செய்திருக்கிறேன் தெரியுமா?
திருத்திக் கொள் அல்லி, அழைத்து வரவில்லை, இழுத்து வரச் செய்திருக்கிறாய்.
பேசாதே. நீ செய்த குற்றத்திற்கு தண்டனை தானது.
குற்றம் என்ன செய்தேன் கொற்றவளே, குற்றம் என்ன செய்தேன்?
ஒன்றா இரண்டா? ஆண்வாடையே இல்லாத இந்த நாட்டிலே நுழைந்தது முதல் குற்றம். தூங்கிக் கொண்டிருந்த என் கழுத்திலே தாலியை கட்டியது இரண்டாவது குற்றம்.
மூன்றாவது குற்றம்
இவனுக்கு நான் ஐடியா கொடுத்தது.
என்னண்ணே, நம்ம சின்ன பொண்ணு கிருஷ்ண வேஷம் கட்டிட்டாரு.
யோ, கிருஷ்ண வேஷம் போடுறவன் கஷாயம்னு சொல்லி எதையோ சாப்பிட்டு விட்டு மல்லாந்துட்டான். ஐயா, 400 நாடகம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறிய, நீயே அந்த வேஷத்தை கட்டுன்னு மேடையில ஏத்தி விட்டுட்ட.
அண்ணா வாருங்கள் வாருங்கள்.
தங்காய்,
எப்படி வந்தீங்க?
ஆட்டோல வந்தேன். தங்காய்.
அண்ணா.
தங்காய்,
இவன் செய்த குற்றம் என்ன தெரியுமா அண்ணா?
என்ன தங்காய் குற்றம் செய்தான்?
நான் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திருட்டுத்தனமாக என் கழுத்தில் தாலி கட்டி விட்டான்.
அர்ஜுனா.
மாமா,
நீ ஏன் என் தங்காய் கழுத்திலே தாலி கட்டினாய்?
ஐயோ மாமா, காப்பாற்றுவதாக சொல்லி வந்து இப்போது கட்சி மாறி விட்டீர்களே. சபாஷ் மாமா, அவளிடம் நியாயத்தை நீங்கள் கேட்கிறீர்களா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ ஆரம்பி, நான் அப்பப்ப இடையில வந்து சேர்ந்துக்கிறேன்.
ஏ புள்ள அல்லி ராணி, உன் புருஷன் நான் தாண்டி தாலி கட்டி போனவன தவிக்க விட கூடாதடி.
பொட்ட புள்ள ஆம்பளைக்கு கட்டுப்பட வேணுமடி.
பொட்ட புள்ள ஆம்பளைக்கு கட்டுப்பட வேணுமடி.
இஷ்டப்பட்ட அர்ஜுனனை விட்டு விட கூடாதடி.
வாழையா ஃபுல்லா இங்க சுதிய ஏத்திட்டு வந்து இங்க சுதிய விட்டுறிய, வாயிலேயே குத்துவேன்.
இந்த ஆண்களே இப்படித்தான், ஏமாற்றுக்காரர்கள், பித்தலாட்டக்காரர்கள்.
தங்காய்.
அண்ணா, உங்களை தவிர.
உண்மைதான், அண்ணா என்றாலே இந்த நாட்டில் தனி மரியாதை தானே.
ஆமண்ணா. அண்ணா, நான் சொன்னா கேளு, இந்த அநியாய கதையை கேளு.
என்னதான் செஞ்சு போட்டா எனக்கு அதன சொல்லிப்படு.
போற இடங்கள் எல்லாம்
யோ, இப்படி இழுத்தீன்னா நாங்க எப்படியா பாடுறது? சும்மா ஐயா.
அதானே போற இடங்கள் எல்லாம் இவன் பொண்ணுங்களே மயக்கிடுவான்.
மாமா நான் திருந்தி புட்டேன், இப்போ மனம் மாறி வந்து புட்டேன்.
மாமா நான் திருந்தி
யோ யோ யோ, இப்படி மேல பாடினா எவையா பாடுறது? கீழே பாடியா.
தேனாய் வாழ வச்சு குடும்பந்தான் நடத்திடுவேன்.
சத்தம் சைலன்ஸ்.
ஐயோ கிருஷ்ணரா இங்கிலீஷ்ல பேசுறீங்க?
இவர் எம்ஏ படிச்ச கிருஷ்ணர். தங்காய், நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும்.
அண்ணா
அர்ஜுனன் கூட நீ சேர்ந்து நல்ல முறையில் குடும்பம் நடத்துவாயாக.
சரி அண்ணா, தாங்கள் சொல்வதற்காக நானும் சம்மதிக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை.
என்ன?
வருடத்திற்கு ஒரு முறையாவது இவர் எங்கிருந்தாலும் என் அரண்மனைக்கு வந்து போக வேண்டும் என்று தாங்களே கூறுங்கள்.
கவலைப்படாதே, வருடத்துக்கு ஒரு முறை வந்து போகிறேன் என்று அவரிடம் கூறுகிறேன்.
அண்ணா
எங்கள் வீட்டுக்கும் ஒரு முறை வர சொல்லுங்களேன்.
உங்க வீட்டுக்கு வந்து என்னடா பண்றது?
கிருஷு கிருஷு, என்ன சும்மா ராகத்தையே பாடிட்டு இருக்கீங்க?
பாட்டு மறந்து போச்சியா? நான் அவசரமா புரட்ட போகணும்.
எங்க
பணத்தை? பின்ன ஒன்னையா?
போறானே போறானே, பணத்தை கொடுக்காம போறானே.
பாட்டு பாட்டு
பாட்டு மறந்து போச்சு. யோ பொட்டி, எங்க அந்த கான்ட்ராக்டர்?
எங்க போனான்னு தெரியலையே.
கிருஷ்ண வேஷம் போட்டான்ல, அதான் மாயமா மறைஞ்சிட்டான்.
ஐயோ ஐயோ, பாதி பணம் கொடுக்கணையா?
அக்கா வணக்கம்க்கா.
தம்பி வாங்க வாங்க. என்ன அப்பவே வந்துட்டீங்களா? நாடகம் எப்படி இருந்தது?
இப்ப தாக்கா கடைசி கொஞ்சம் பார்த்தேன்.
அட போங்க தம்பி. சரி, பார்த்த வரைக்கும் எப்படி இருந்தது?
என்னக்கா அப்படி கேட்டீங்க? நான் பிறக்கிறதுக்கு முன்னால இருந்தே நடிப்புல நீங்க தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க. உங்க நடிப்பை நான் சொல்லணுமா? அதான் நானே பாராட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
கோகிலா, இந்த வருஷம் அவங்க ஊர் மாரியம்மன் பூச்சேரிக்கு ஏன் நம்ம நாடகத்தை போடலன்னு கேளு.
அதானே. ஏன் தம்பி எங்க நாடகத்தை போடாம ஏதோ பீடியோ போட்டு காமிச்சிட்டீங்களா?
வீடியோவா? வீடியோ இல்லக்கா, வீடியோ.
என்ன டியோவோ, மொத்தத்துல எங்க பொழப்ப கெடுக்க வந்திருக்கு. ஐ, யார் தம்பி இந்த பொண்ணு? சிட்டாட்டா இருக்கு.
அதை சொல்லத்தாக்க வந்தேன். அந்த பொண்ணு ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கு.
சிக்கல்னா?
நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. அவன் மாமனால அவளுக்கு தொந்தரவு. இப்போ அவளை தங்க வைக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் தேவை. அது நீங்க தான் நினைச்சு நம்பி நான் கூட்டி வந்துட்டேன். அவ பிரச்சனை தீர்ற வரைக்கும் உங்ககிட்ட தான் இருக்கணும்.
தம்பி, அரிதாரம் பூசுறவங்க எப்பவுமே அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. நீங்க வேற சொல்லிட்டீங்க, கேட்கணுமா? என் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன், போதுமா?
ரொம்ப சந்தோஷம். செலகளே
வாமா.
ஐ செங்கிப்பிட்டி செங்கமிலம் நீயா? கொஞ்சி கொஞ்சி பேசி மதி மயங்கோ, வஞ்சகரின் உலகம் அதில் மயங்கோ. கொஞ்சி கொஞ்சி. ஏன் குத்துற?
உங்களுக்கு வேற வேஷமே கிடைக்கலையா?
கூத்து பார்க்கலான்னு வந்தேன். ஆள் இல்லைன்னு அமைக்கி எனக்கு இந்த வேஷத்தை கொடுத்துட்டாங்க. எப்படி இருக்கேன் வேஷம்?
ரெண்டாம் கட்டத்தனமா இருக்கு.
பின்ன என்ன மூணாம் கட்டத்தனமா இருக்கும்?
ஆமா, இந்த ஊர்ல இவ்வளோ அழகான ஒரு ஆம்பளையா? யார் இவரு?
என் மாமன் தான்.
ஐயோ, எனக்கு இப்படி ஒரு மாமா இல்லைன்னு ஏக்கமா இருக்கு.
நம்ம ஊர்ல இப்படி ஒரு அழகான பொண்ணு கிடையாது. ஆமா, இது யாரு?
என் தோழி.
நான் தான் கரையாஞ்சாவடி கனகா.
கனகா, இந்த குண்டலத்தை தரையா?
குண்டலத்தை கொடுக்கறதுக்கு நான் என்ன கர்ணனா?
ஏய் டோபா தலையா, இவளை பார்க்கத்தான் வேஷம் கட்டிட்டு வந்தியா? ஏய், இதுக்குத்தான் நாடகம் பார்க்க வந்தியாடி? போடி வீட்டுக்கு போடி.
மேலே வந்தாடுது மின்னல் மின்னல்.
யார் நீங்க?
என்ன தெரியல?
தெரியலையே.
அன்னைக்கு ராமாயணம் டிராமாவில அடைச்சி 50 ரூபா அன்பளிப்பா கொடுத்ததே நான் தான்.
ஐஸ்கிரீம் வித்தீங்களா? ஓ, அது நீங்க தானா? அப்போ சின்ன பண்ண நீங்க தான்.
சின்னவனா இருக்குன்னு தெரியல, நான் தான் அந்த சின்ன பண்ண. அது மட்டுமா, இடையிடையே கலர் சோடா, வேர்க்கடலை உருண்டை, பரோட்டா குருமா எல்லாம் நான் தான். அன்னைக்கு நீங்க காப்பி கொட்டி சத்திரத்தை தங்கியிருந்தீங்களே, உங்களுக்கு கருவாட்டு குழம்பு அனுப்புனதே நான் தான்.
என் நடிப்பு பிடிச்சிருந்ததா?
உன் நடிப்பா அது. அன்னைக்கு ராமாயணம் டிராமாவில் கர்ண வரும்போது கண்ணகியா வந்து கதறுவியே, அந்த கண்குள்ளா காட்சி என் கண்ணிலேயே நிக்குது. எங்க போறீங்க?
கடைக்கு போறேன்.
அப்ப பின்னாடி இருக்கீங்க. இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ சென்றிடிக்குதம்மா.
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நம்ம ஸ்ரீ பாட்டு மின்னலு. ஆமா, இதை எப்படி தள்ளிட்டு வந்த?
ராமாயணத்துல கண்ணகி வேஷம் போடும்போது கடத்திட்டு வந்துட்டேன்.
ராமாயணத்துல கண்ணகியா? அடே, புராணம் தெரியாம புலம்பாதரா. ராமாயணத்துல மாதவி. அது சரி, இந்த குரங்கு பையனை நீ எப்படி பிடிச்ச?
சும்மா அவரை திட்டாதீங்க. நாடகத்துல நான் வாய்க்கிழிய பாடிட்டு இருந்தேனா, அப்ப இவர் தான் எனக்கு பன்னீர் சோடா வாங்கி கொடுத்தாரு. அதனால எனக்கு இந்த சின்ன பன்னீர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவன் சின்ன பண்ணையா? மூஞ்சிய பாரு, லாரியில மாட்டின டப்பா மாதிரி. ஐயோ, சுத்து வட்டார 18 கிராமத்துக்கு சின்ன பண்ணையே நான் தான். இங்க பாரு, ஒரு வாரமா சைக்கிளை வாடகைக்கு எடுத்துட்டு பணம் கொடுக்க முடியாம அலைகிறான். எங்க கடைக்காரங்களை பட்டா மாட்டிக்கோம்னு இந்த பக்கம் வர்றான்.
அப்போ இவர் என்கிட்ட போய் சொல்லியிருக்காரு.
ஆமா, எங்க கிளம்பிட்ட?
கடைக்கு மாம்பழம் வாங்க போறேன்.
மாம்பழம் என்ன, என் கூட வா, பலாப்பழமே வாங்கி தர்றேன்.
சுட்ட பழமா சுடாத பழமா?
ஆமா, இவர் பெரிய ஔவையாரு, வா, ஞானப்பழமே வாங்கி தர்றேன். தின்னுட்டு என்ன என்னன்னு பாட போறேன்.
இவன் கூட போறல, இனிமே இந்த வள்ளி வேஷம் போட முடியாது, ஔவையார் வேஷம் தான். ஞானப்பழத்தை
ஓடுகாலி நாய, எவ்வளவு நெஞ்செழுத்த இருந்திருந்தா தாலி கட்டுற நேரத்துல தப்பிச்சு போயிருப்ப. ஏய், நான் புகை நுழையாத இடத்துல கூட நுழைஞ்சிருவேண்டி, ஜாக்கிரதை.
என்ன அடிங்க, உதைங்க, கொல்லுங்க, என் மனசு மட்டும் மாறாது.
ஏய், கல்யாணத்துல கட்ட வேண்டிய தாலி இன்னும் என் கையில தான் இருக்கு. இப்பவே நான் அதை உன் கழுத்துல கட்டிடுவேன். காப்பு அவுக்கிறதுக்கு முன்னால கட்டினா தெய்வ குத்தமாயிரும். அதனால தான் விட்டு வைக்கிறேன்.
எங்கடா கத்தியும் கம்புமா கிளம்பிட்டீங்க?
ஒரு அசலூர்காரனுங்க நம்ம பண்ணையில பூந்து நம்பி வந்த பொண்ணை தூக்கிட்டு போறாங்கன்னா நாங்க என்ன இழுத்து வாங்க?
அவனுங்க உங்க வீட்டுல பூந்ததா நினைக்கல, எங்க வீட்டுல பூந்ததா நினைக்கிறோம்.
அந்த ஊருக்காரனுங்க அடிச்சு போட பாம்பு கணக்கா இருந்தானுங்க, இப்ப பெருசா துள்றானுங்க.
என் ஒருத்தனை மட்டும் அனுப்புங்க பண்ணையார, இந்த வீச்சர் வாழ்க்கை அந்த ஊர்க்கார பயலுக்கு பதில் சொல்லட்டும்.
நீங்க மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அந்த ஊரைய கொளுத்திட்டு வந்துடுறோம்.
நிறுத்துங்கடா, அறிவு கட்டவனுங்களா. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பொண்ணையா தூக்கிட்டு போனானுங்க, அவன் வீட்டு பொண்ணை தூக்கிட்டு போனானுங்க.
அவங்க வீட்டு பொண்ணாவே இருக்கட்டும், என்ன நம்பி வந்த பொண்ண என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம வீடு பூந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு அவங்கள ரெண்டுல ஒண்ணு பார்க்காம நான் விட மாட்டோம்.
வீண் வம்ப விலைக்கு வாங்காத, மரியாதையா நான் சொல்றத கேளு.
இந்த விஷயத்துல நான் யாரு பேச்சையும் கேட்க மாட்டேன்.
அப்பா அவன் பக்கம் 10 தலை நம்ம பக்கம் 10 தலை விழுவணுன்றியா? டேய், இது என் வீட்டு விவகாரம், ஊர் விவகாரம் ஆக்காதீங்க. பேசாம கம்பு களிய போட்டுட்டு பொழப்ப போய் பாருங்க. போங்க போடா. நீ தான் போடா.
நான் என்னைக்குமே முன் வச்ச கால பின் வச்சது கிடையாது. யாரும் என் கூட வர வேண்டாம். எதையும் என்னால தனியா சமாளிச்சுக்க முடியும்.
ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துட்டியா? இனிமே நீ என் முகத்திலே முழிக்கப்படாது. உனக்கு நான் அப்பனும் இல்ல, எனக்கு நீ புள்ளையும் இல்ல.
பாடி என் வண்ணக்கிளி, கொழுந்தனார பார்த்ததுல குதூகலமா களை தனிய தாண்டவமாடுது. அவளுக்கு தான் காதல் நான் பார்த்ததுல பொங்கிருச்சு. உனக்கு என்னாச்சு? கதவெல்லாம் திறந்து வழி விட்டு இருக்கிற மச்சினுச்சு. உன் மச்சான் வந்தார, என்ன பேசி முடிவெடுத்தீங்க? புரியல. அதான் கிளைமேக்ஸ்.
அடிங்க. ஆனா பொண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மண்ணுல பிறந்த எந்த பொண்ணும் ஒருத்தனை மனசார நினைச்சிட்டானா பொண்ணு அவனுக்காக வாழ்வா, இல்ல அவனுக்காக செத்து போயிடுவா.
அப்படியா விருமாண்டி, உன் வீச்சர்வாளுக்கு வேலை இல்ல வேலை இல்லைன்னு கேட்டுட்டு இருந்தல்ல, அதுக்கு வேலை வந்துருச்சுடா. இந்த கோயில் ஆபீசரை கொன்னுமே அதே மாதிரி இந்த மாணிக்கம் பைய தலைய தனியா எடுத்துட்டு போய் கோயில் சூலத்துல சொருகிடு.
மாமா, என்னால உங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காது. நீங்க சொல்றபடியெல்லாம் நான் கேக்குறேன். அவரை மட்டும் ஒண்ணு செஞ்சிடாதீங்க, ஒண்ணு செஞ்சிடாதீங்க மாமா.